எல்லாருக்கும் வணக்கம். ஆம், நான் தமிழ்ல பேசுறதுக்கு ட்ரை பண்றேன். ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சிடுங்க. முதல் ஃபர்ஸ்டே சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இங்க இருக்கிற எல்லா பெரிய டிரெக்டர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ், ராஜு சருக்காக, எங்க எங்க- எங்களோட சினிமாக்காக வந்து அஹ், நீங்க இங்க வந்து பேசினது, சினிமா பா அஹ், பார்த்து அதை பத்தி பேசினது அண்ட் என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசினது, I don't know, I I think Bala sir பேசும்போது எனக்கு அழுகே வந்துச்சு. அஹ் என்ன, I am very grateful. Thank you sir, it means a lot. You have no idea. எனக்கு எப்பவுமே தமிழ் ஒரு ஆஸ் அ லாங்குவேஜ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I think அந்த interest, I think it transformed, and then when நான் இங்க வரும்போது அந்த இன்ட்ரெஸ்ட்ல இருந்து நான் uh, கத்துக்கிறதுக்கு இப்போ ஆரம்பிச்சிட்டு ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். So I I am very very grateful, I'm very happy. நீங்க எல்லாருமே இந்த ப்ராடக்ட் பா பார்த்து அதை பத்தி பேசிட்டு இருப்பீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆனா எனக்கு மட்டும் ரா இன்கிரீடியன்ஸ் மட்டும் தெரியும். எ- எ- இங்க இது ஸ்டார்ட் பண்ணும்போது அஹ், அஹ், ராஜு சருக்கு நான் thank you சொல்லணும். Because sir என்னை வந்து மீட் பண்ண வரைக்கும் ஆக்சுவலி அவர் ஒர்க் பத்தி எனக்கு அவர் ஒர்க் தெரியும், ஆனா அது அவர் ஒர்க்குன்னு எனக்கு தெரியாது. சோ அவரு அஹ், ஒரு நாள் அஹ், நான் ஆக்சுவலி ஒரு மந்த்க்கு முன்னாடி அவர் என்ன இந்த மீட் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கால் பண்ணாரு. அப்போ நான் ஒரு கன்னட படத்துல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ I said அந்த டேட்ல நான் ஃப்ரீ இல்ல நான் சொ- சொன்னேன். ஸோ he said okay, அப்படியா, சரி அஹ், அப்படி சொல்லிட்டு திரும்பி ஒரு மந்த்துக்கு அப்புறம் அஹ், அவர் பெங்களூருக்கு வந்து அஹ், வந்துட்டாரு. வந்து அந்த மேனேஜர், மேம், சார் பெங்களூர்ல இருக்காரு, உங்க உங்க- உங்க மீட் பண்ணணும்னு சொல் சொல்லிட்டு இருக்காரு, அஹ், என்ன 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 பண்ணுவீங்க அப்படி. So then I I was very scared. ஐயோ, இப்போ என்ன பண்றது? ஓகே, அட்லீஸ்ட் மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லான்னு சொல்லலாம், because எனக்கு தமிழ் வராது. ஸோ த்ரீ பிஹெச்கே அப்போ சைன் பண்ணிட்டு இருந்தேன். நான் நினைச்சேன், ஓகே, அது இன்னும் கொஞ்சம் நாள் அஹ், ஆகுது, ஸோ அப்போ அஹ், க- தமிழ் கத்துக்கிட்டு ஏன்னோ பண்ணலாம், இப்போ வேணாம் அப்படி- அப்படி. சார் வந்தாரு, கம்ப்ளீட்டா தமிழ்ல நரேஷன் கொடுத்தாரு. ஆனா நரேஷன் கொடுக்கிற before that he started telling, நான் டோபிங்கிற ஒரு படம் பார்த்தேன் சைத்ரா, அது பார்த்து நீங்க தான் இந்த கேரக்டர் பண்ணணும் பண்ணா அஹ், அதுக்காக நான் வந்துட்டு இருக்கேன் அப்படி சொன்னாரு. சோ எனக்கு அதுக்கப்புறம் நான் you know அவரை மீட் பண்ணதுக்கு முன்னாடி கூகுள் பண்ணி, ஓ, இந்த படம் இவரு இது ரைட்டரா, இந்த படம் டிரெக்டர் இவரா, இந்த லிரிக்ஸ் இவர் எழு- எழு- எழுதிட்டாரா? So I didn't know. I I I was so happy to know that such a big director came down to narrate this story to me அங்கிறது எனக்கு பெரிய விஷயம் sir. As an artist it gives me immense pleasure and I am grateful. And நான் சொன்னேன், சார், எனக்கு தமிழ் தெரியாது, நீங்க ஸ்ட்ரைட்டா போய் ஒரு கோவில்பட்டி பொண்ணு பண்ணு பண்ணுவீங்க, எங்க எங்க- என்ன பண்ணணும்னு நீங்க பண்ணுவீங்க சைத்ரா, எனக்கு தெரியும். இது ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சதுல இருந்து ಇಲ್ಲಿ வரைக்கும் அதுதான் அஹ், சொல்லிட்டு இருக்காரு. அஹ், அவர் கூட நான் இன்னொரு பர்சனுக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும்னா எங்க சி- சினிமாவோட கோ டைரக்டர் அருண் செல்வ பாண்டி சார்.
இந்த ஆக்சென்ட் இருக்கட்டும், இந்த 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 பொண்ணு மாதிரி அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே நான் எப்பவுமே கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பேன். ஆஹ் இவ இவ ரெண்டு பேர் இவ- இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணாருன்னா, நான் எனக்கு தமிழ் தெரியாது, ஆனா அவரு எல்லார்கிட்டயும் இந்த எ- எங்க சினிமா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் விஷ்ணு, அஹ், தீபாலி, ஆஹ், அஹ், நாகராஜ், அஹ், பிரவீன் எல்லார்கிட்டயும் அவர் கூட தமிழ்ல பேசணும். என்ன பேசினாலும் பரவாயில்ல, அவர் தமிழ் பேசும்போது யாரும் கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த இந்த மாதிரி ஒரு ஆஹ், இது I think they he informed all of them. நான் என்ன பேசினாலும் அவர் கிண்டல் பண்ணல. ஸோ அதனால தான் என்னோட confidence, I think it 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 was it it kept grow growing and I could speak and at least learn. So Pandi சாருக்கு நான் நான் thank you சொல்லணும். எல்லா சீன்ஸ்லயும் அவர் பேஷண்டா எனக்கு அந்த தமிழ் டிஸ்கிரைப் பண்ணி, நான் அது கன்னடால ரைட் பண்ணி, so I used to do that. So அதுக்கு I I'm very very grateful. And of course நான் சசி சார் பத்தி சொல் ஆப்வியஸ்லி சொல்லணும், because he is such a big director, actor, and he's so many things, and mo- on, on top of all of this all of that, he's an amazing human being. Um, எனக்கு எங்கேயும் அது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம், ஃபர்ஸ்ட் தமிழ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன் செட் அங்கிறது எனக்கு ஃபீல் பண்ண விடல. So thank you so much sir, you been extremely kind. And நான் என்ன பண்ணாலும், என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணாலும் சீன்ஸ்ல நீங்க அது you know சேர்ந்து you used to improvise with with me and you used to encourage me. அது I think that has gotten the best out of me. அது சொல்லலாம். I am fortunate to share screen space with Guru sir. I I don't know, I am just I'm very happy. இப்போ இந்த இந்த ஈவெண்ட்ல எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல, நன்றி மட்டும் சொல்ல சொல்ல முடியும். So Shan, I have to speak about Shan. இந்த சினிமாக்கு அந்த சோலே ஷான் சொல்லலாம், because first டைம்ல இருந்து அவர் ஃபர்ஸ்ட் ரீல் பார்க்கும்போதே எனக்கு கால் பண்ணி என்ன பண்ணி பண்ணிருக்கீங்க நீங்க அப்படி சொன்னாரு. So he he was also a confidence booster throughout. So அது எனக்கு you know I I was very happy. So I I have to thank Olympia Films and Ambeth sir. Thank you so much for making me a part of your films. எல்லாரும் சொல்ல மாதிரி உங்களோட அஹ், இந்த- உங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து வெரி டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் வருது. அண்ட் அது I I think I I recently watched D N A D N A also. So everything is so different. So இது கூட I think எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப அஹ், பிடிச்ச போகுது நினைக்கிறேன். So I I really want to thank all of them. Thank you so much, art director, costume designer, எல்லாருக்குமே நன்றி. So before I I say thank you, I have to sing these lines, because இது என்னோட யு- யுகபாரதி சார் இருக்காரு. எனக்கு த- தமிழ் தெரியாது, ஆஹ் எ- அந்த என்ன மீனிங் எனக்கு தெரியாது. என்ன தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன அஹ், இவர் ரைட் பண்ணாரு அது. So he they explain the lyrics to me and it's so beautiful, Raju sir. So I have to sing those and then I I end the this thing. எசகாத்த நெஞ்சில நெஞ்சில நீ சுவியேத்த நிறமாச அம்புலி அம்புலியா தினம் பூத்த முத்து நவரத்தினமா தூரல் கொட்டுதம்மா, ஆசை கத்திரி போல வெட்டது தூகம் கூச, ஆத்தி வைக்கப்படாம எப்படி நானும் பேச, ஓ கண்ணால பூந்து பூந்து நான் என்னையும் தேட, யாரெங்கிட்டு போன போதும் வானிக்கிற கூட, ஓ கண்ணால பூந்து பூந்து நான் என்னையும் தேட, யாரெங்கிட்டு போன போதும் வானிக்கிற கூட. ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே come, please stand with our film. I think we've made one good film, definitely not a bad film, and you're all going to enjoy it. Thank you so much.